Rajesh sir, முதலீட்டாளர்களுடைய நிதியை வந்து அனில் அம்பானியுடைய நிறுவனம் வந்து தவறாக பயன்படுத்தியதாக அனில் அம்பானிக்கு வந்து SEBI ஐந்து ஆண்டுகள் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுறதுக்கோ அவங்க ட்ரேட் பண்ணுறதுக்கோ எல்லாத்துக்குமே தடை விதிச்சிருக்காங்க. கம்ப்ளீட் பேன் வந்து அனில் அம்பானி மேலே போட்டிருக்காங்க. என்ன ஆக்சுவலாக நடந்தது சார்?
ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், அந்த ரிலையன்ஸ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் லிமிடெட் அப்படின்னு ஒரு company, it's a publicly listed company, stock மார்க்கெட்டில் அந்த ஷேர்ஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த நிறுவனம் வந்து வீட்டு லோன் எல்லாம் தர்றதுக்கும் ப்ளஸ் இந்த மாதிரி பேங்க்ஸில் வராத லோன், வாரா கடன் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே வாங்கி அதுலேருந்து ப்ராஃபிட் எடுக்கிற நிறுவனம். அந்த நிறுவனத்துலேருந்து வேற வேற நிறுவனங்களுக்கு லோன்ஸ் தந்தா மாதிரி கணக்கு எழுதியிருக்காங்க. ப்ளஸ் அந்த ஃபண்டையும் மாற்றிருக்காங்க. ஸோ எந்தெந்த நிறுவனங்களுக்கு தந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே அனில் அம்பானியோட நிறுவனங்கள் தான். ஷெல் கம்பெனிஸ் மாதிரி எந்த பிஸ்னஸும் இல்லாமல் இந்த மாதிரி லோன் டிரான்சாக்ஷன்ஸ்க்கு மட்டும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த ஃபைனான்ஸ்லேருந்து இன்னொரு ஷெல் கம்பெனிக்கு லோன் தராங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாலு கோடி லோனு. இந்த மாதிரி நாலு கோடி லோனை அங்கே தந்துட்டு தென் அதுக்கப்புறம் அது வந்து அந்த கடன் வந்து வாரா கடன் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ரைட் ஆஃப்ல முடிச்சிடுறாங்க. ஸோ அப்படி பண்ணும் பொழுது அந்த எந்த நிறுவனம் கடன் வாங்குச்சோ அந்த நிறுவனத்திலேருந்து ஏதோ இண்டிவிஜுவலுக்கு அந்த பணம் மாறி இருக்கு. இன்னும் அதை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க யாருக்கு மா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த மாதிரி மாறும் பொழுது இப்போ இந்த நாலு கோடி இல்லாட்டி இந்த இந்த ஒரு கோடி கம்பெனியில இருந்ததுன்னா அதுக்கு அந்த பணத்தை ஒரு டைரக்டாக எடுத்தாருன்னா அதுக்கு அவர் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் டேக்ஸ் பே பண்ணணும். இப்போ இந்த மாதிரி வேற ஒரு நிறுவனத்துக்கு லோன் மாதிரி தந்துட்டு அந்த லோனை இன்னொரு இண்டிவிஜுவலுக்கு மாற்றி விட்டாங்கன்னா அதுக்கு டேக்ஸு பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி அந்த நிறுவனத்தில் நாலு பேர் செஞ்சுருக்காங்க. மிஸ்டர் அனில் அம்பானி, அமித் பாப்னா, ரவீந்திர சுதால்கர், பிங்கேஷ் ஷா, இவங்க நாலு பேரும் சொல்லியிருக்காங்க. அதாவது கீ மேனேஜ்மெண்ட் பர்சனல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்களெல்லாம் டாப் பொசிஷனில். அதாவது இருபத்தஞ்சி கம்பெனிஸ் ஆரம்பித்து கம்பெனிஸ்க்கு லோன் மாதிரி தந்து இந்த லோன் எல்லாம் எங்களுக்கு வாரா கடன் அப்படின்னு சொல்லி இதை லாஸாக ரிலையன்ஸ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் புக்கில் காமிச்சு டேக்ஸ் அவாய்டன்ஸ். ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, ஒரு பப்ளிக்லி லிஸ்டட் கம்பெனிஸில் ஒரு பப்ளிக்கோட ஃபண்டை இல்லீகலாக பயன்படுத்துறது, அது இன்னொரு தப்பு. அதாவது ஆக்சுவலாக இருக்கிற ஃபண்டை ஒரு பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு மாற்றுறதுக்கு அந்த கம்பெனிஸை இன்டர்மீடியராக பயன்படுத்தியிருக்காங்க.
இப்போ இருபத்தஞ்சு கோடி ரூபாய் அனில் அம்பானிக்கு வந்து அபராதமாக விதிச்சிருக்காங்க. ஐந்து ஆண்டு வந்து அவர் பங்குச்சந்தைக்குள்ளே எந்த முதலீடும் பண்ணக்கூடாது, எந்த நிறுவனங்கள்லையும் அவர் வந்து நடத்தக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம்,
இப்போ வந்து பங்குச்சந்தையில் அனில் அம்பானியுடைய நிதி நிறுவனங்களில் வந்து இல்லை நிறுவனங்கள் வந்து முதலீடு பண்ணியிருப்பாங்கல்ல, அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கா?
பிரச்சனை பார்த்தா இப்போ அனில் அம்பானிக்குன்னு ப்ராப்ளம் வரும்பொழுது எந்தெந்த அனில் அம்பானி கம்பெனிஸ் மார்க்கெட்டில் லிஸ்டாக இருக்கோ அது எல்லாமே இன்னைக்கு இறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நிறைய இறங்கியிருக்கும். ரெண்டாவது, எல்லா கம்பெனிஸ்லையும் இந்த மாதிரி ஃப்ராடு நடக்குதா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அனில் அம்பானிக்கு ஃபைன் போட்டது மட்டும் இல்லாமல் இந்த ரிலையன்ஸ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் இருக்கு இல்லையா, இந்த கம்பெனி வந்து அதோட ஷேர்ஸை இன்னொரு சிக்ஸ் மந்த்துக்கு ட்ரேடிங்கே பண்ணக்கூடாது அப்படின்னு வச்சுட்டாங்க. இப்போ அந்த ஷேர்ஸை வாங்கினவங்க யாராலையுமே அந்த ஷேர்ஸை விற்க முடியாது, இன்னொரு அடிஷ்னல் ஷேர்ஸு அதை வாங்கவும் முடியாது. இப்போ இந்த மாதிரி ப்ராப்ளமும் அந்த ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபேஸ் பண்ணி ஆகணும். இது எல்லாத்தையுமே என்கொயரி முடிச்சுட்டு ஆக மொத்தம் இந்த நாலு பேருக்கும் சேர்த்து நூறு கோடி ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஃபைனெல்லாம் அவங்க கட்டிட்டு அதுக்கப்புறம் என்கொயரி முடிச்சுட்டு இந்த ஃப்ராட் இதோட நின்று இருக்கா இல்லை மற்ற கம்பெனிஸ்க்கும் போயிருக்கா அப்படிங்கிறத இன்னும் செபி வந்து டீட்டெயில்டாக இறங்கி இன்வெஸ்டிகேட் பண்ணணும்.
இந்தியாவுடைய மிகப்பெரிய பணக்காரர் வந்து mukesh ambani, அவருடைய பிரதர் தான். அப்படின்றப்ப அவர் உதவி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இப்போ இதனால வந்து மார்க்கெட் என்ன மாதிரியான பாதிப்பை சந்திக்கும் வரக்கூடிய நாட்கள்?
இப்போ இந்த நேரத்தில் அண்ணன் போய் தம்பிக்கு வந்து ஹெல்ப் பண்ணாருன்னா அண்ணனுக்கும் இதில் தொடர்பு இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
தொடர்பு இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
That's number one. அது அண்ணன் வந்து தம்பிக்கு செய்கிறாரா இல்லையாங்கிறத நாம் அதை பற்றி பேச வேண்டாம். பட் அப்படி செய்யணும்னு நினச்சா இப்போ அந்த நூறு கோடி ரூபா ஃபைனை ஸோ அவரே கட்டலாம். இந்த மாதிரி ஹெல்ப்பு தான் அவரால் பண்ண முடியுமே தவிர இதை தவிர வேற எதுவும் செய்ய முடியுமா அப்படிங்கிறது it's not clear.
Thank you sir.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.